thiruparankundram வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் தமிழ்நாடு அரசு முறையீடு செய்திருக்கிறது. thiruparankundram வழக்கை விரைந்து விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் சபரீஷ் சுப்பிரமணியன் முறையீடு செய்திருக்கிறார். thiruparankundram விவகாரத்தில் உயர்நீதிமன்ற madurai கிளை தனி நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவுக்கு தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்திருக்கிறது. madurai thiruparankundramத்தில் நூறு ஆண்டுகள் மரபுப்படி தீபம் ஏற்றப்படும் இடத்தில் கோயில் நிர்வாகத்தினர் நேற்று முன்தினம் கார்த்திகை தீபம் ஏற்றினர். நூறு ஆண்டுகளாக நடந்து வந்த தீபம் ஏற்றப்படும் இடத்தை திடீரென மாற்றிவிட்டு வேறு இடத்தில் ஏற்ற வேண்டும் என கேட்பதுதான் பிரச்சனையாக உள்ளது என தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வழங்கப்பட்ட தீர்ப்பில் எங்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலேயே அரசு செயல்படுகிறது என்றும் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். thiruparankundram வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் தமிழ்நாடு அரசு முறையீடு செய்திருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது madurai உயர்நீதிமன்றம் விதித்த உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு சார்பாக நேற்று உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தான் தற்போது அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வு முன்பாக முறையீடு செய்தார்கள். அதற்கு எதிர்த்தரப்பினர் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்துதான் உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கை முறைப்படியாக பட்டியலிடப்படும், விரைவில் விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் புதிய தலைமை நீதிபதி பதவியேற்ற பிறகு அதாவது அவசர வழக்குகள் முறைப்படியாக எழுத்துப்பூர்வமாக வழங்கினால்தான் விசாரணைக்கு பட்டியலிடுவது வழக்கம். இந்த வழக்கு நேற்று இரவு தாக்கல் செய்தது என்பதன் காரணமாக, அதற்கான அவகாசம் இல்லாததன் காரணமாக நேரடியாக தலைமை நீதிபதி அமர்வில் தமிழ்நாடு அரசு தரப்பில் முறையீடு செய்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றமானது இதனை முறைப்படியாக விரைவில் பட்டியலிடப்படும் என்று தற்போது அறிவித்திருக்கிறது. ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.